Welcome to my channel Happy Family Samayal. Channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கத்திரிக்காய் மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் சோம்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா ஒரு மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் காஞ்ச மிளகா 2 மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா 1 மிளகா சேர்த்துக்கோங்க. காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுங்க. தக்காளி மீடியம் சைஸில் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரும். தக்காளியை நல்லா எண்ணெயிலேயே வதக்குங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. எண்ணெயிலேயே தான் ஃபுல்லாகவே இந்த ஃபுல் ரெசிபியுமே எண்ணெயிலே தான் சேர்க்கணும். துளி கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 1/2 கிலோ கத்திரிக்காவுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கத்திரிக்காயை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1/2 கிலோ கத்திரிக்காயை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி எண்ணெயிலேயே சேர்த்து வதக்கணும். கத்திரிக்காயை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு எண்ணெயிலேயே வதங்கட்டும். ஃபுல் கத்திரிக்காய் போட்டதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் மாற்றிக்கோங்க. நல்லா மூடி போட்டு வேக வைங்க. காய் வெந்ததுக்கப்புறம் தேங்காய் பூ கொஞ்சமாக துருவி சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. அவ்வளோதான். தேங்காய் நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் நம்மளோட கத்திரிக்காய் மசாலா ரெடி. இது தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம் எல்லா கலவை சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Subscribe my channel. Thank you.